Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
senthil balaji அமைச்சர் பொறுப்பில் இருந்தார். அதுக்கப்புறமாக வழக்குகள்லாம் அவர் மேலே பதியப்பட்டு அதுக்கப்புறமாக அந்த அமைச்சர் பதவி எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. அமைச்சர் பதவியிலேருந்து விலக்குனாங்க. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போது திரும்பவும் வந்து அவருடைய வழக்கில் ஆமாம் ஆமாம் அதுக்கப்புறமாக இப்போ அந்த கேஸில் வந்து இப்போது ED தரப்புல இருந்து மேலும் ஒரு மனுலாம் கொடுத்துருக்குறாங்க போல.
இடையில் அவர் வந்து 438 நாள் வந்து சிறையில் இருந்தார். அதனால தான் அந்த பதவி விலகினார்.
எது தொடர்பாக மனு, என்ன விஷயம்?
senthil balaji AIADMK ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். jayalaithaவுடைய ஆட்சி காலம் 2011 to 16 2012லேருந்து 15 இடைப்பட்ட காலத்துக்குள்ளே அவர் வந்து வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தார் அப்படின்னு அவர் மேலே புகார் இருக்குது. அது தொடர்பாக வழக்கு விசாரணை நடைபெற்று இது வந்து jayalaitha காதுக்கு போய் அவரை வந்து அமைச்சர்கள் வந்து நீக்கியிருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அதுக்கு பிறகு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி போயிட்டு இருந்தால் அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அந்த இவர் திமுகவுக்கு போயிட்டார், கேஸ் இல்லாமல் ஆகிற நிலைமைக்கு வந்துச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இடைப்பட்ட காலத்தில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சம்பவம் என்ன பண்ணாங்கன்னா, காசை திருப்பி கொடுத்துட்டோம், செட்டில் அமிக்கபிளாக முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் போனாங்க. கோர்ட்டும் வந்து ஹைகோர்ட்டும் வந்து out of the court settlement அப்படிங்கிற கணக்கில் க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. என்னென்னா எங்களுக்கு காசு திருப்பி வரல அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க போனவுடனே அது எப்படி வந்து அரசு பதவியில் இருக்கார், லஞ்சம் வாங்கியிருக்காரு, லஞ்சம் திருப்பி கொடுத்தா முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லி திருப்பி மறுபடியும் விசாரிக்க சொன்னாங்க. அப்போ திமுக அரசு அந்த வழக்கை எப்படியெல்லாம் இழுத்தடிக்க முடியுமோ அதை இழுத்தடிக்கிற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து இப்போது சாட்சி 2000 பேர் அப்படின்னு சொல்லி தீவுத்திடலில் தான் வச்சு இப்போ ஸ்பெஷல் கோர்ட் போடணுங்கிற லெவலுக்கு எங்கே அத்தனை பேர்த்த கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறதுங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் ED வந்தாங்க. ED கிட்ட டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சு இப்போ வந்து ED விசாரிக்க ஆரம்பித்து ரெய்டு நடத்தி தான் 2023 ஜூன் 14ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு வந்து ஒரு 400 சொச்ச நாள் இருந்துட்டு செப்டம்பர் 25, 26 தேதிகளில் அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அப்புறம் 23ஆம் தேதி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றிருக்கார். இதில் வந்து இவர் அமைச்சரான பதவியேற்ற பிறகு வழக்கு விசாரணை வந்து தொய்வடையுது, யாரும் வந்து சாட்சி சொல்ல வரமாட்டாங்க. ஒரு ஃபாரன்சிக் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அதுக்கப்புறம் வரவே இல்லை. வாய்தா வாங்குறாரு, ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாரு, நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாட்டி வாய்தா வாங்கியிருக்காருன்னு கேஸ் வந்து வளர்த்துக்கிட்டு இழுத்துக்கிட்டே போகுதுன்னு சொல்லி இவரை வந்து பெயில் கொடுத்ததை சுப்ரீம் கோர்ட்டில் 2-3 வாட்டி கொஷின் பண்ணாங்க. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டு போன வாட்டியே வந்து சீரியஸாக அவர் அமைச்சராக இருக்காரா இல்லையா, ஆசைப்படுறாரா இல்லையா, ஆசைப்படுறாருன்னு சொல்லுவாங்க, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவோம் பண்ணிக்கிறோம், இல்லை அப்படின்னா ஆசைப்படலை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப காட்டமாக கோர்ட்டு வந்து பேசியிருந்துச்சு. இந்த நிலையில தான் வந்து இப்போது வந்து EDயும் உள்ளே போயிருக்காங்க.
ED வந்து அவர் வழக்கு வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்து ஜாமீன் கொடுத்தீங்கன்னா கேஸ் வந்து பிரச்சனையாகுது, அதனால் ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அதுவும் அடுத்து விசாரணைக்கு வேறு இருக்குது. ஸோ மிக விரைவில் வந்து செந்தில் பாலாஜிக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்க ஆப்ஷன் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே கட்டத்தில் இருக்குது, இப்போ ED வேறு போயிருக்காங்க, அவங்களும் சில தரவுகளை காட்டாங்கும் போது செந்தில் பாலாஜிக்கு இரண்டே ஆப்ஷன். ஒன்று, அமைச்சர் பதவியிலிருந்து விலகி சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் தொடர்வது, இல்லை என்றால் ஜாமீன் ரத்தாகி மறுபடியும் புழலுக்கு போகிறது. இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து senthil balaji நகர்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ரெண்டுமே இப்போ சிக்கல் தானே அவருக்கு.
வாங்கின காசுக்கு பதில்.
மினிஸ்டர் போஸ்டிங்கும் விட்டு தர முடியாது, ஜெயிலுக்கும் போக முடியாது. ஏற்கனவே 400 சொச்ச நாள் இருந்துட்டு வந்துட்டோம்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 400 நாள் அதுக்கு பிறகு செப்டம்பர்லேருந்து இப்போ வரைக்கும், அதுக்கு முன்னாடி கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடைப்பட்ட எல்லா காலங்களையும் கணக்கெடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 600-700 நாட்களாக செந்தில் பாலாஜியோடைய தம்பி அசோக் தலைமறைவாக இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அவரை பிடிக்கல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து பார்க்கணும் அப்படிங்கிறனால.
இப்போ அதுக்கப்புறமா இந்த அடுத்த விசாரணை இந்த கேஸில் எப்போ வருதோ அப்போ வந்து இவருக்கு ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு அப்போ.
ஸோ இப்போ என்ன அப்படின்னா 26 தேர்தல், 26 தேர்தலில் திமுகவை எந்த அளவுக்கு கார்னர் பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் கார்னர் பண்ணி ஆகணும். அதுக்கு Senthil Balaji case, Ponmudi case, 2G case. இப்போ 2G case வந்து இப்போ என்னென்னா மார்ச் மாதம் வந்து தேதி 17ஆம் தேதி நினைக்கிறேன், சரிங்க. அப்படின்னா மார்ச் மாதம் மறுபடியும் விசாரணைக்கு வருகிறது. அப்பீல் போனாங்க, அப்பீல் வந்து மார்ச் மாதம் விசாரணைக்கு வருது. மீண்டும் விசாரணைக்கு எடுத்து டெய்லி பேசிஸில் அதை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும்போது டெய்லி பேசிஸில் விசாரித்தாங்கன்னா குறைந்தபட்சம் 6 மாதம், 6 மாதம் ஒரு வருடத்துக்குள்ளே, அதாவது அடுத்த தேர்தல் அறிவிப்பு வரதுக்குள்ளே, அடுத்த வருஷம் தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்குள்ளே ஒரு தீர்ப்பு அப்படின்னு தீர்ப்பு எப்படி வேணால் வரலாம். இப்போது குன்கா தீர்ப்பு கொடுத்தாரு, jayalaithaவுக்கு வந்து 100 கோடி அபராதம், 4 ஆண்டு சிறை, மற்றவங்களுக்கெல்லாம் 10 கோடி 4 வருஷம் அப்படின்னு. குமாரசாமி வந்து அதெல்லாம் ஒரு கணக்கே இல்லைன்னு புதுசாக ஒரு ராமானுஜர் தேரி மாதிரி ஒரு தேரியவே புதுசாக கண்டுபிடிச்சி மொத்தமாக எல்லாத்தையும் விடுதலை பண்ணார். அப்புறம் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு போய் அது வந்துச்சு. ஸோ மாற்றி மாற்றி என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதை வந்து திமுகவை நெருக்குவதற்காக பாஜக கண்டிப்பாக கையில் எடுக்கும். ஸோ senthil balaji இன்னும் புஷ் பண்ணுவாங்க, மறுபடியும் அவர் சிறை செல்வதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறதுல நம்ம வந்து திமுக எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான்.
ரைட்டு. அதிமுகலேருந்து திமுக வந்தவருக்கான கேஸை பார்த்துட்டோம். அதிமுகலே இருந்தாரே, அவருக்கு ஒரு வழக்கு இருக்கா, அது என்ன பிரச்சனை?
Rajendra balaji அதிமுக ஆட்சியில் எடப்பாடியுடைய பதவி காலத்தில் எடப்பாடி முதலமைச்சராக இருந்த பொழுது பால்வளத்துறை அமைச்சராக rajendra balaji இருந்தார். அப்போ வேலை வாங்கி தருவதாக அதே மோசடி, அதே வேலை வாங்கி தரும் மோசடி. ஸோ பேட்டர்ன் அதே தான். ஸோ பேட்டர்னில் வந்து டிவிஏசி விசாரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. போதுமான அளவுக்கு அவங்க விசாரிக்கல, சரியாக இது பண்ணல அப்படின்னா டிவிஏசி மேலே நம்பிக்கை இல்லைன்னு ஹைகோர்ட் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாங்க. அந்த ப்ராசஸ் நடந்து இப்போது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சிபிஐ விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சென்னை சவுத் ஜோன் விசாரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாங்கள் வந்து டெல்லியில் போட்டு விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு இப்போ டெல்லியில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு சிக்கல். டெல்லி அப்படிங்கும்போது நேரடி கண்காணிப்பில் இருக்கிறார்கள். ஸோ எப்படி செந்தில் பாலாஜியை வந்து வச்சு திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து எடப்பாடியை விலைக்கு கொண்டு வருவது அப்படிங்கிற இடத்துக்கு பாஜக நகர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது.
இல்ல, அதுக்காக இங்கிருந்து டெல்லி வரைக்கும்
2G case அங்கே தான் நடந்துச்சு, போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ ராஜேந்திர பாலாஜியை நெருக்குவதன் மூலமாக எடப்பாடி வருவாரு அப்படிங்கிற, அது சாத்தியப்படுமா? ஏன்னா அவர் வந்து இப்போ கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது, சிக்கல்கள் சின்ன சின்னதா அங்கங்க வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறப்போ வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு இது மாதிரியான சிக்கல்கள் வரும்போது அவரு இந்த பக்கம் ஏதாவது இது பண்ணி எடப்பாடி எப்படி இதோட கனெக்ட் ஆவார்?
எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தானே இந்த ஊழல் நடந்துச்சு. செந்தில் பாலாஜிக்காவது அம்மையார் இருந்தாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் தானே முதலமைச்சர், உங்கள் ஆட்சியில் நடந்தது தானே அப்படின்வாங்க. அது ராஜேந்திர பாலாஜியோட விட்டாலும் பரவாயில்ல, சில மணிகள் இருக்காங்க, மணிகள் கிட்ட போவாங்க.
ரைட்டு.
அப்புறம் வந்து 3 மணி இருக்காங்களே, எல்லாரும் 2 மணி சொல்லுவாங்க, அவங்க 2 பேருன்னு. இன்னொரு மணியும் இருக்கார், கே.சி. வீரமணியும் இருக்கார். அது போக நம்ம மருத்துவ இங்கே எப்படி மாசுவோ அங்கே ஒருத்தர் இருந்தார்ல, அப்போது ஒருத்தர் இருந்தார்ல, அவர் மேலேயும் தான் கேஸ் இருக்குது.
ரைட்டு.
ஆளுநர் வேறு ஒப்புதல் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போது bjp யை பொறுத்த வரைக்கும் சிம்பிள், அவங்க அரசியல் பண்ணுறாங்க, ஓகேவா? அவங்க எல்லா அதிகார துஷ்பிரயோகமும் பண்ணுறாங்க, அது சரி கிடையாது தான், ஆனால் அவங்க பண்ணுவாங்க. இப்போது அதிமுக அமைச்சர்கள் மேலே ஊழல் புகார் இருக்கும்போது அவங்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் பாஜக என்ன வந்துச்சு? mk stalin காப்பாற்றுறாரு அதிமுக அமைச்சரை, மோடி காப்பாற்றுவாரா?
இதுவே கொஞ்சம் லாஜிக் இல்லாத விஷயம் தான். ஆனா கேட்டா அங்காளி பங்காளி அப்படின்னு உள்ள சேர்த்துக்குவாங்க.
லாஜிக் இல்லாத விஷயம்லாம் இல்லை, ஓப்பனாகவே சொல்கிறேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் வாக்குறுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது விசாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் அப்படின்னார். அதுவே வந்து தப்பு. எம்பி எம்எல்ஏ ஸ்பெஷல் வழக்கை விசாரிக்கிறதுக்கு முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தாலும் அவங்களோட வழக்குகளை விசாரிக்க ஏற்கனவே ஸ்பெஷல் கோச் இருக்குது. அதனால் அது பெரிய தேவையும் கிடையாது. அதனால் அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் வழக்கை நடத்தி அவர்களை சிறைக்கு அனுப்புவோம் அப்படின்னார். ஓகேவா? 8 பேர் மேலே இஎம்ஐ கணக்கில் இன்ஸ்டால்மெண்ட்டில் மாதம் ஒன்று டிவிஎஸ்சி ரெய்டு நடத்துச்சு. 8 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டீங்க. எத்தனை பேர்த்து மேலே சார்ஜ் ஷீட் போட்டீங்க? 2 பேர்த்து மேலே. ஒன்று வந்து உணவு ரேஷன் அதெல்லாம் கூட்டுறவுத்துறை பார்த்துக்கிட்டு இருந்த காமராஜ் மேலேயும் சி விஜயபாஸ்கர் மேலேயும் போட்டீங்க. ரெண்டு பேர்த்து மேலே போட்டீங்க. ட்ரையல் ஆரம்பிச்சாச்சா? வேலுமணி மேலே போட்ட கேஸ் என்ன? தங்கமணி மேலே போட்ட கேஸ் என்ன? கேசி வீரமணி வீட்டில் ரைடு நடத்துறீங்களா, அதுக்கு என்ன கணக்கு? எம்ஆர் விஜயபாஸ்கர் என்ன கணக்கு? OPS மேலே ஒரு சொத்துக்கு வழக்கு சொன்னீங்களே, அந்த சொத்துக்கு வழக்கு எங்கே? நீங்கள் தானே புகார் கொடுத்தீங்க.
நாங்க இது மாதிரி
புகார் கொடுத்தது யார்? RS Bharathi. Edappadi சம்மந்திக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாருன்னு ஒரு கேஸ் போட்டு சிபிஐ வரைக்கும் போயிட்டு வந்து பிரச்சனையாச்சு. அந்த வழக்கை யார் சரிப்பா? இப்போது எடப்பாடி மேலே கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணீங்களே, எடப்பாடி மேலே ஏன் கேஸ் போடல இன்ன வரைக்கும்? ஏன் எடப்பாடி இன்ன வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணல? எடப்பாடியோ OPS ரெடி பண்ணிக்கலாம்ல.
இல்ல, அதுதான் எங்க நாங்க எங்கிட்ட எங்க வேலையை பாக்குறதுக்குள்ள மேல இருந்து எங்களுக்கு நிறைய இது மாதிரி வந்துருது எங்க சைடு தரப்பு ஆட்களுக்கு.
அப்போ பதிலுக்கு நீங்கள் அதிமுக கவுண்டர் பண்ணலாம்ல. கவுண்டர் பண்ணாலாவது வந்து ஏடிஎம்கேவாவது போய் கெஞ்சும்ல, ஐயா பார்த்துக்கங்க அப்படின்னாது. திமுக அமைச்சர் கோர்ட்டுப்படி ஏறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அரசியல் பழிவாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம வந்து பழிவாங்கலாம் வேணாம், நேர்மையாக நம்ம வந்து கேஸ் போட்டு உள்ள தள்ளலாம் அப்படின்னு இருக்கலாம்ல. எங்கேயாவது ED அதிமுக அமைச்சர்கள் வழக்கில் உள்ள வந்திருக்கா? அப்புறம்
பார்ப்போம் என்னதான் பண்ண போறாங்க, ரெண்டு பாலாஜிகளும் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல.
இதில் இன்னொரு விஷயம், thiruparankundram கோவில் விவகாரத்தில் ஏதோ வழக்கு தொடரப்பட்டு போராட்டத்துக்கு அனுமதியெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு? எதுக்காக, என்ன போராட்டம், ஏன் அனுமதி மறுத்திருக்காங்க?
ஏற்கனவே நமக்கு அந்த thiruparankundram issue தெரியும். ஆளாளுக்கு வந்து இது எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்துல வந்து ஏற்கனவே ஹெச் ராஜாலேருந்து தமிழிசை அக்காலேருந்து எல்லாருமே என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். அந்த விஷயத்துல இப்போ என்ன அப்படின்னா, சிக்கந்தர் மலை அந்த இடத்துக்கான உரிமை மீட்பு அப்படிங்கிறத வந்து நாங்கள் எங்கள் பக்கம் தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய தரப்புல இருந்து ஒரு நபர், அவருடைய பேர் சரியா நினைவில் இல்லை, அவர் வந்து ஒரு மனு வந்து ஒன்று போட்டிருந்தார். நாங்கள் வந்து போராட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதுக்காக அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து வந்து அது மறுக்கப்பட்டுருச்சு. அதுக்காக வந்து இப்போ அவர் மேல்முறையீடுலாம் பண்ணி இது மாதிரி போட்டு இது மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து எங்களுக்கு வந்து கொடுக்கல, அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது, விசாரிக்கணும் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து நிறைய இஷ்யூஸ் நடந்துருச்சு, ஏற்கனவே நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்து அது இரண்டு மதத்துக்கான கலவரமான சூழ்நிலையை உண்டாக்க வகையில் இருந்தது. இப்போ திரும்பவும் இதே மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா இது மேபி திரும்பவும் இது மாதிரியான சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கலாம். அதனால இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், மக்களினுடைய அமைதி, இதெல்லாத்தையும் கருத்தில் கொண்டு காவல்துறையினர் வந்து அனுமதி மறுத்தது வந்து சரிதான் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க.
இப்போ காவல்துறை அனுமதி மறுத்தது சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு அதே மாதிரி இந்து அமைப்புகள் போராட்டம் பண்ணாலும் அதே அனுமதி சரிதான் அப்படின்னு நீதிமன்றம் ஏற்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா, நேற்று இல்லை அண்மையில் நடந்த உச்சநீதிமன்றத்துடைய இரண்டு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் எடுத்த நிலைப்பாடு, ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிற பேரில் பெற்றோர்களை இழிவுபடுத்தி ஆபாசமாக சில பேசி அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாகி ஒரு காமெடியன் மேலே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேஸ் வரைக்கும் ஃபைல் பண்ணப்படுது. கவர்மெண்ட்டே ஃபைல் பண்ணுது, எக்ஸ்ட்ரீமாக ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேஸில் அவர் அரெஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு அவசர அவசரமாக அந்த கோர்ட் வந்து அவருக்கு ரிலீஃப் கொடுத்து, அவர் பேசுனதெல்லாம் தப்பு தான், கேஸ் நடத்துங்க, அரெஸ்ட் பண்ண வேணாம்னு ரிலீஃப் கொடுக்குது. அதே சுப்ரீம் கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனரை நியமித்ததில் பிரச்சனை இருக்குது, அதில் வந்து நடைமுறையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எங்கள் ஏற்கனவே பெண்டிங் வழக்கு நிறையா இருக்குது, இதை வந்து ஹோலி விடுமுறைக்கு பிறகு விசாரிக்கலாம், ஹோலி வந்து மார்ச் முதல் வாரம் இல்லை வரும், அதுக்கு பிறகு நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு தூக்கி போட்டாச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வழக்கும் நடந்துடாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னா அண்மையில் அந்த வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆச்சு. மாடியில் ஒருத்தர் வந்து கெடா உரிச்சது.
ஆமா.
எவனோ ஒரு சங்கிப்பைய வடநாட்டிலேருந்து வந்த வீணா போனவன் ஒரு வீடியோ போட்டு வதந்தி பரப்புனான்னா, ஏன்டா எங்கள் ஊரில் மதக்கலவரத்தை தூண்டுற வதந்தி பரப்புறன்னு அவனை செவ்வில் நாள் அப்போ போகிறத விட்டுவிட்டு அந்த கோயில் பூசாரியை பிடிச்சி அவரை கூப்பிட்டு விளக்கம் கேட்க வச்சு அவர் மன்னிப்பு கேட்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டும் இப்படி தான் இருக்குது, கவர்மெண்ட்டும் இப்படி தான் இருக்குது.
இதுக்கு முன்னாடி இதே விஷயத்துக்கு போராட்டம் முதல்ல மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக நிறைய விஷயங்கள் நடந்ததும் நமக்கு தெரியும். அந்த 144லாம் வேற போட்டு அதுக்கப்புறம் நிறைய எடுத்து கோயிலுக்குள்ளெல்லாம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. இப்போது இந்த விஷயத்துக்கு வந்து கோர்ட் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வழக்குக்கு இது சொன்ன அதே இடத்துல தான் மேல்பாதியில் ஒரு வரவேற்கக்கூடிய தீர்ப்பையும் நீதிமன்றம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத.
கண்டிப்பாக. ஏன்னா 2023 ஜூனில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்பாதி பகுதியில் திரௌபதி அம்மன் கோயில் வந்து ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து ஒரு சமூகத்தினர், குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து அவங்களுக்கான கடவுளாக அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து வழக்கம் போல் வந்து மாற்று சாதியினர் வந்து உள்ளே வரக்கூடாது, இது எங்களுக்கான தெய்வம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அப்போது எதேச்சையாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலையாயிருது. இது வந்து ஒரு சர்ச்சையாகி கலெக்டர்லாம் வந்து கூட வந்து வாங்க நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன விஷயம். அதுக்கப்புறமாக அது மாதிரி கலெக்டர் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, எல்லாரும் உள்ளே வந்து எல்லாரும் அந்த மக்கள் யாரெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்களோ அந்த மக்கள்லாம் உள்ளே வந்துருவாங்கன்ட்டு கோயிலையே இழுத்து மூடின சம்பவம் தான் நடந்திருந்தது. ஸோ வந்து இப்போ அந்த வழக்கில் வந்து இதுக்கப்புறம் எல்லாருமே அனைத்து மக்களும் கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை வந்து கோர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அண்மையில் ஒரு வீடியோ பார்த்தேன், திண்டுக்கல் சைடில் நினைக்கிறேன், ஒரு கோவிலுக்கு சாமி ஊர்வலம் வருது, ஊருக்குள்ளே வருது, காலனிக்குள்ளே வரமாட்டேங்குது, பட்டியலின மக்கள் பகுதிக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு ஒன்று இவங்க கேஸுக்கு போகிறாங்க. எங்கள் பகுதிக்கும் வரணும், நாங்களும் வரி கொடுக்குறோம், 19 சாதி வரி கொடுக்குறாங்க, எங்கள் சாதியும் அதுலேயும் இருக்குது, சாதி பார்த்து வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒன்று கோர்ட்டு விசாரித்து சாமியை எந்த தெருவுக்கும் கூட்டு போகாமல் பிரகாரத்தை சுற்றி வச்சுட்டு திருப்பி திருப்பி கோயிலுக்குள்ளே கூட்டு போய் பூட்டி வச்சுக்கோங்க அப்படின்ட்டுச்சு. அதாவது வந்து அங்கே போகலைன்னா ஏன் போகலை அப்படின்னு அங்கேயே போகணும்னு உத்தரவு போகிறதுக்கு பதிலாக யாருக்கும் வேணாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இது வந்து என்ன சொல்ல முடியும், லேட்டஸ்ட் சமூக நீதி போல இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அது புரிய மாட்டேங்குது, அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வழக்கில் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுப்பதை வந்து எப்படின்னு புரிஞ்சுக்க முடியல.
ம்.
ஸோ ஒரே நிலைப்பாடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரே மாதிரியான நீதி கிடைப்பது அப்படிங்கிறது வந்து சட்டத்தின் பொறுப்பு, சட்டத்தின் மாட்சிமையை நிலைநாட்டுவதற்கு அந்த மாதிரியான தீர்ப்புகள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுல இதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த கோயிலில் வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, அது மாதிரி அது சட்டம் ஒழுங்குக்கு சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் யார், அது ஏதாவது விஷயம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போட்டு இப்போ கோயிலுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க.
அஃப்கோர்ஸ் கொடுத்தானே ஆகணும், சாமியை காப்பாற்றி ஆகணும்ல. சாமி சண்டை கேட்டுச்சா இவங்க வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லிச்சான்னு தெரில. இவங்க சாமி பேரில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை சொன்னோன்னா அப்புறம் நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இன்னொரு பக்கம் ட்விட்டரில் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு.
அது என்னது?
திமுக கூட்டணி கட்சிகள் வந்து ஒன்றிய அரசின் மும்மொழி கொள்கை திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அப்போது நடுவில் வந்து Uthayanithi stalin வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இது வரைக்கும் மோடியை வந்து கோ பேக் மோடின்னு சொன்னோம், இனிமேல் வந்து get out மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
சொன்ன பிறகு நேற்று பாஜக தலைவருக்கு எங்கேயோ மைக்கு கச்சிச்சு. மைக்கு கச்ச உடனே அவர் தான் இப்போ வந்து சீமானுக்கு போட்டியாக பேசி கொண்டிருக்காருல்ல, அவர் வந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, 2-3 உளறல்கள் பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, நான் வந்து சவால் விடுறேன், ஒருமையில் பேசினார் உதயநிதியை. உங்கள் அப்பா சிஎம்மு தாத்தா சிஎம்முன்னெலாம் நீ வந்து சுற்றிட்டு இருக்காத, நீ வந்து தைரியம் வந்தால் சொல்லிப்பார் அப்படின்னு ஒரு உளறல்.
ம் ம்
அடுத்தபடியாக திமுக காரங்களுக்கு 3 பொண்டாட்டி இருக்குது, மக்கள் 3 மொழி கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு அரிய கம்பேரிசன் லாஜிக் எடுத்துகிட்டு வந்தார். இன்றைக்கி வந்து மறுபடியும் அந்த உதயநிதிகிட்ட கேட்கும்பொழுது உதயநிதி என்ன சொன்னார்னா, வரட்டும், ஏற்கனவே வந்து செங்கல்லாம் வந்து பார்க்குறேன் சரி பார்க்குறேன்னாரு, அண்ணா சாலையில் தான் அங்கே தான் இருப்ப, வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த விஜய் ஸ்கூல் மேட்ரை அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சட்டப்படி அனுமதி வாங்கி நடத்திக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸ் என்ன, கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படின்லாம் சொல்லி அதை விளக்கம் கொடுத்துட்டாரு.
ம் ம்
உடனே வந்து தரத்தோட விமர்சனம் பண்ணுங்கள், தரம் இல்லாமல் விமர்சனம்லாம் வைக்காதீங்க அப்படின்னு annamalai சொன்னாங்க. இப்போ annamalai வந்து ஸோ இப்போ அந்த எங்கே வந்து சொல்லிப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே அதில் வந்து ட்வீட்டு வந்து get out modi tweet வந்து வைரலாக ஆரம்பித்து இந்திய அளவில் முதலிடத்திலும் உலக அளவில் இரண்டாவது இடத்துலையும் get out modi ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
வழக்கமாக மோடி வரும்போது தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, இப்போ மோடி வராமலே வந்து ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு உடனே இன்றைக்கி மறுபடியும் இப்போது சில மணி நேரங்களுக்கு முன்னாடி annamalai ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உதயநிதி வந்து எங்கெல்லாம் எப்பெல்லாம் பேசினார், யாரெல்லாம் எப்படி பேசினார் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்தார்.
ரைட்டு. ம் ம் ம். ம்.
லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அவர் பழைய ட்வீட் போட்டது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஓகே, அது உதயநிதி பேசுகிறான்.
இவருக்கு மட்டும் இது மாதிரியான விஷயங்கள் எங்கேருந்து கிடைக்குது? ஆவுன்னா ஒரு பேப்பரை தூக்கிட்டு வந்து இந்த பாருங்க இதோ பாருங்கன்னு காட்டிட்டு இருக்காப்ல.
இல்லை இல்லை அப்படின்னா இல்லை, சி அதில் வந்து என்னென்னா பேசுகிறது பிரச்சனை கிடையாது. உதயநிதி பேசுகிற விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அவருடைய கண்ணியத்துக்கு குறைவாக இருந்திருக்கு. அது வந்து உதயநிதி தவிர்த்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவர் பேசின விஷயங்கள் தப்பு, ஓப்பனாக சொல்லுவோமே தப்பு. ஒரு அரசியல்வாதி இவ்வளோ நாகரிகமற்ற முறையில் பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. உடனே இவர் இப்போ தான் பேசினா அப்படி தான் பேசுவோம், உங்கள் அப்பா வீட்டு காசாக கேட்டால் அப்படி இப்படின்னு மறுபடியும் வறுமையில் ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், நாளைக்கு காலையில் 6 மணி வரைக்கும் டைம், நீ வந்து எத்தனை ஐடி யூஸ் பண்ணுவியோ, என்ன பண்ணுவியோ, எல்லாம் பண்ணுவியோ, எவ்வளோ ட்ரெண்ட் பண்ணுவியோ ட்ரெண்ட் பண்ணிக்கோ, நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நான் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு கரெக்டாக காலைல 6 மணிக்கு ட்வீட் போடுவேன், அது எவ்வளோ வைரல் ஆகுது மட்டும் பார் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. இவங்க அந்த வடநாட்டில் பெய்டு ஆட்களை வச்சு ஏற்கனவே வந்து பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் வந்து welcome மோடின்லாம் ட்வீட்டு போன காலத்தில் போன முறையெல்லாம் வந்து போட்டாங்க. அந்த மாதிரி இவங்களும் இப்போ வார் ரூமெல்லாம் வச்சு ட்ரெண்ட் பண்ணுவாங்க. பட் மக்களுக்கு இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, பதில் சொல்ல மாட்டார். இன்னொன்று வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அண்மை காலங்களில் தனிநபர்களை பிடிச்சி டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிற, திருமாவளவனை பிடிச்சி அடிக்கிறது, சீமானை போட்டு பேசுகிறது, விஜயை பேசுறது. இப்போ நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணுங்கள், அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்கள். அவர் ஸ்கூல் நடத்துகிறாரு அப்படின்னா அது சட்டத்தில் புறம் சட்டத்து விரோதமாக எதுவுமே அதை செய்யலையே. இன்னொன்று தவெக தரப்புன்னு சொல்கிறாங்க, இடம் எங்களுது, விஜயோடது, லீஸு கொடுத்துருக்காரு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, அவங்க ஸ்கூல் நடத்திட்டு போகிறாங்க, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இன்னொரு குடும்பம்னா அந்த ஸ்கூலில் தான் வந்து ஃபீஸு கம்மியாக இருக்குது. சிபிஎஸ்சி ஸ்கூலில் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வாங்குறாங்க எல்கேஜியில். அந்த ஸ்கூலில் 46,000 தான் ஃபீஸு.
இதெல்லாம் annamalai சொல்ல மாட்டேங்கிறாரு.
அவர் பிஎம்சி திட்டமே என்னன்னு தெரியாமல் உழஞ்சி வச்சுருந்தாரு.
ரைட்டு.
அதனால் தேவையில்லாமல் மோடியை தெருவுக்கு இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
அவரே வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் அவங்க ஜியை வந்து இப்போ எல்லாரையும் கெட் அவுட்டுன்னு சொல்ல வச்சிட்டாரு.
இது இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இப்போது 26 தேர்தல் உதயநிதி விசஸ் விஜய் அப்படிங்கிற இடத்துக்கு நகரும்போது அந்த இடத்துல வந்து விஜய்க்கு பதிலாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சீமான் நடுவில் குறுக்க பூந்தார். இப்போ வந்து annamalai குரல் வித்தை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஓவரால் பெர்ஸ்பெக்டிவ்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.